ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய பாவம். நம் உள்ளில் உள்ள சத்தாயிருக்கின்ற ஜீவன் தன்னைத்தான் அறியாமல் அது இது என்றுள்ள விசாராதிகளால் பாவமாகி வெளியே போய் நசித்துப் போகின்றது. இந்த நிலைமையாகும் பாவம். தன்னில் இருக்கின்ற ஜீவன் கீழே இறங்கி வெளியில் வந்து வியாபிப்பது கொண்டாகும் பல இம்சைகளையும் செய்வதற்கு இடமாகிறது. அந்த ஜீவனை வெளியில் விடாமல் தன்னிலேயே உபரியாக, அதாவது மேல்பாகத்தில் ஒடுக்கினால் யாதொன்றையும் இம்சை செய்யாமல் எல்லாவற்றையும் தெரிந்து கொண்டிருக்கலாம். அப்பொழுது மட்டுமே ஜீவனை சிநேகித்து வருகிறோம் என்று சொல்வதற்கு முடியும். அப்படி ஜீவனை சிநேகிக்காமல் நம்முடைய ஜீவன் நானா விஷயங்களிலும் சென்று பதிகின்றதற்கே, அதாவது மூக்கின் வழியாகவும் வாயின் வழியாகவும் மற்றும் வெளியே போய் நசித்து கொண்டிருக்கின்றதற்கேயாகும் பாவம் என்று சொல்லுவது. ஆத்ம வணக்கம்.